வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நீடூடி எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனை நான் மனதார வேண்டிக்கொள்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மூன்று முடிச்சு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம் ஒரு சீரியலோட. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்று என்ன நடந்துச்சு அந்த சீரியலில் அதை மட்டும் தான் சொல்ல போகிறேன். சூர்யாவோட குவாட்ரு பியர் பாட்டில் எல்லாமே எடுத்து போட்டு நந்தினி உடச்சிக்கிட்டு இருக்கா. இதனால ரொம்ப கடுப்பான சூர்யா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீ யார், உனக்கு இந்த ரைட்ஸ் எல்லாம் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நார்மலாக இல்லை, ரொம்பவுமே கோபமாக கேட்குறாரு. அவள் எதையுமே கேர் பண்ணாமல் எடுத்து போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கா. இதில் என்ன டவுட்டுனா, எனக்கு என்ன டவுட்டுனா, அவள் ரெண்டு பாட்டில் கையில் வச்சுருந்தா, மீதி பாட்டிலெல்லாம் செல்ஃபில் தான் இருந்துச்சு. இவர் பாட்டில் குடு நந்தினி, பாட்டில் குடு நந்தினி, நான் இப்போவே தண்ணி அடிச்சாகணும், எனக்கு வேணும் வேணும்னு சொல்கிறாரு. ஆனால் எதுக்காக அங்கே ஓடி போய் செல்ஃபில் இருந்த பாட்டில் எடுத்து குடி குடிக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அது என்ன டவுட்டு? உங்களுக்கு அந்த டவுட் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறமேல் ஒரு கட்டத்தில் ரொம்பவுமே கோபம் ஏறி அவ அவங்கள அடிக்க அளவுக்கு போகிறாரு. இந்த சவுண்டு கேட்டு அவங்க அப்பா வெளியிலேருந்து வ உள்ளே வராங்க ரூமுக்குள்ளே. அப்போ சூர்யாவை திட்டி வெளியில் அனுப்பிச்சு அனுப்புகிறாரு, நீ கொஞ்சம் வெளியில் இரு அப்படின்னு சொல்லிட்டு. நந்தினியை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணும்போது அவ அவளும் சொல்கிறா, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவள் தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டுட்டு வெளியில் போகிறாங்க. அப்புறம் வேலைக்கார்ட்ட இருந்து காஃபி போட்டு அவர் வாங்கிட்டு வந்து அவளுக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, நீ எதுக்கு இப்படி பண்ணான்னு தெரியாது நந்தினி, ஆனால் நீ பண்ணது நல்லது தான், நாங்கள் யாருமே இது வரைக்கும் அப்படி பண்ணதே இல்லை, நீ தான் இனிமேல் இப்படி பண்ணி அவனை திருத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக சொல்கிறாரு. உடனே நந்தினி, நான் அவரை திருத்துறதுக்காக நான் அதெல்லாம் பண்ணலை, அதுக்கான பொண்ணு நானும் கிடையாது, நானே ஆறு மாசத்துல போயிடுவேன், இந்த குடியால் தானே அவர் வந்து என்னோடய வாழ்க்கையை சீரழிச்சார், என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் என்னோடய வாழ்க்கையை சீரழிச்சார், அந்த கோபத்தில் தான் நான் வந்து பாட்டில் உடைச்சேன், அவரை திருத்துறதுக்காகவோ இல்லை இங்கேயே இருக்கிறதுக்காகவோ நான் இதை பண்ணலை ஐயா, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. இதுக்கு உள்ளேயே வெளியில் போன சூர்யா தன்னோட ஃப்ரெண்டை வர சொல்லி ரோட்டில் நின்று காரில் பியரெல்லாம் கொண்டு வர சொல்லி ரோட்டில் நின்னே தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவனோட ஒய்ஃப் வந்து ரொம்ப இதாக சொல்கிறான், உன்னோட இதெல்லாம் அவள் பண்ணுறதுக்கு யார் அப்படின்னு சொல்லும்போது, இந்த அவள் உன்னோட ஒய்ஃபு, அவளுக்கு இதெல்லாம் ஒன்றா பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறது கூட ரைட்ஸ் இருக்குடா அப்படின்னு சொல்கிறான். சூர்யாவோட அக்கா புருஷன் அங்கே வராரு. அவனை ஏற்றி விடணும் அப்படின்னு அவங்க அக்கா அனுப்பி விடுறா. வந்து நீ பண்ணதான் எல்லாமே கரெக்ட் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சூர்யாக்கே சப்போர்ட் பண்ணுறாரு. இது வந்து சூர்யாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து கடுப்பாகுது. இருந்தாலும் சூர்யா வந்து அவங்க அக்கா புருஷனுக்கு வலுக்கட்டாயமாக இந்த தண்ணி, இந்த பாட்டிலில் இருந்து தண்ணியெல்லாம் எடுத்து அவருக்கும் கொடுத்து எல்லாரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க.
இதுக்குள்ளாவே இவங்க சூர்யாவோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நந்தினி வந்து சூர்யாவை திருத்திடக்கூடாது, திருத்தினா நம்ம வந்து இப்படியெல்லாம் ஆட்டம் போட முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதில் என்ன இதில் என்ன என்னொன்று இரு என்ன இருக்குன்னா, இப்போ வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்க சிஸ்டர் வந்து நினைக்கலாம், ஒருவேளை சூர்யா திருந்தி ஒய்ஃபோட நல்லா இருந்தால் நம்ம இந்த வீட்டில் வந்து அதிகாரம் பண்ண முடியாது அதனால அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட எண்ணத்தில் அவங்க நினைக்கலாம். ஆனால் மேரேஜே ஆகாத அவங்க சிஸ்டர் வந்து எதுக்கு அப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியலை. அண்ணன் திருந்தக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் அந்த நாடகத்தில் ஒரு இது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது நந்தினி கூட அவங்க அப்பா சமாதானமாக சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு. இதுக்குள்ளே அவங்க ந நந்தினிக்கு அம்மா வந்து அவங்களோட ரெண்டு மகளோட உள்ளே வராங்க. உள்ளே வந்து ரொம்ப கோபமாக இந்த பாட்டிலெல்லாம் அப்படி ரூமில் அப்படியே செதறி ரூம் ஃபுல்லாகவுமே அப்படி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதே இல்லை, நீ யார் நீ யார் இதெல்லாம் பண்ணுறது, சூர்யாவை திருத்துறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கோபமாக கேட்குறாங்க. அப்போ சூர்யாவுக்கு அப்பாவுக்கு ஒரு க்ளோஸ்அப் கட், அவங்க அம்மாவுக்கு ஒரு க்ளோஸ்அப் கட், அப்படியே நந்தினியை ஃப்ரேமில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க.